ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து சரியாக, அதாவது வீடியோ மாதிரி எடுக்கல, ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்துட்டேன். ஆனால் அதை செம்மையாக எடுத்திருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இப்போ இதுவும் அதே மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது அடுத்த வீடியோ. இனிமேல் தான் நான் எல்லா அறுவடையும் பண்ண போகிறேன். அடுத்த வீடியோவை பாருங்கள் தவறாமல். இன்றைக்கி நிறைய நான் கீழே தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, மேலே அந்த அளவுக்கு இல்லை. எல்லாம் நிறைய இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நிறைய செடி தூக்கி எடுத்து போட போகிறேன். எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய செடி நடலான்னு இருக்கேன். ஆனால் செடி நிறைய நடுறது ரைட்டாக தப்பான்னு தெரியாது. ஆனால் நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை செய்கிறேன். அதனால் திட்டமான செடி வச்சுக்கலாம். இந்த இவங்க நிறைய காய் காய்ச்சா எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுது. நம்ம தேவைக்கு மட்டும் வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். உழைப்பு போய் வேஸ்ட்டாக போகுது. எத்தனை போய் கொடுத்தா கம்மி ரேட்டுக்கு வாங்கிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நிறைய எக்கச்சக்கமானது இந்த முல்லை இது அறுவடை ப்ரூனிங் பண்ணியிருக்கேன், அதையும் காட்டுறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. நிறைய பேசி உங்களை போர் அடிக்க விரும்பலை. டக்கு டக்குன்னு அறுவடையை பார்க்கலாம். காலை வணக்கம். கொள்ளையாக காய்ச்ச காய் இப்போ பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக இருக்குது பாருங்கள். ஒரு காய் கிடைக்கிற திருக்காயாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக ஈல்டு எடுக்கிறது. கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி இது ஒரே செடிக்கு அரை கிலோ கா இதுக்கு வந்துச்சு செவன் டேஸ் ரோஸு. இப்போது இப்படி தவுள தவுள காய்க்குது, பூக்குது. இந்த இது பாருங்கள், இந்த பூவு எவ்வளோ குட்டியாக காய் வருது. வந்த பூவெல்லாம் வந்த பூ அரும்புங்கெல்லாம் எப்படி சுண்டி போய் வேஸ்ட்டாக போய் எந்த அளவுக்கு கிடக்குதுன்னு பாருங்கள். நம்ம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒரே செ ஒரு பார்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு செடி தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய செடி வச்சோம்னா, அதாவது இந்த ரோஸ் செடி மட்டும் தனியாக வைங்க. இது ஒரு காய் இருக்குது. ரோஸு செடி மட்டும் தனியாக வைங்க. ஒன்றா வச்சோம்னா எல்லா செடியும் அப்படியே எந்த செடி நல்லா வரும் எந்த செடி நல்லா வராது அப்படின்னு போயிடுது. ஏன்னா கொஞ்சம் செடி எடுத்துன்னு போய் நம்ம கீழே வச்சுட்டு வச்சிடலாம். இனிமேல் வந்து வெயில் காலம் ஆனால் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கம்பல்சரி வெயில் காலம் ஆனாக்கா நீங்கள் வந்து ரோ ரோஸு எது எந்த செடியுமே மாடி மேலே வைக்காதீங்க. அதுக்கு தான் அதை தனியாக ஒரு பாட்டில் வச்சுட்டோம்னா நம்ம அப்படியே தூக்கின்னு போய் கீழே வச்சுக்கலாம். வெயில் காலம் முடிஞ்சதுமே நம்ம எடுத்துகிட்டு வந்து மேலே வச்சுக்கலாம்.
இது அந்த மாதிரி மழை காலம் வந்தால் தான் மேலே வைக்கணும். வெயில் காலத்தில் கீழே வச்சுடுங்க தயவுசெய்து. மேலே வச்சோன்னு வச்சுக்கோங்க, எல்லா செடியும் இதை பார்த்தீங்களா இது மாதிரி தான் இருக்கும். எல்லாமே எதுவுமே தளிர் வரல. இவ்வளோ நீங்களே பார்க்குறீங்க. இதெல்லாம் எந்த செடி எப்படியெல்லாம் அந்த ரோஸ் செடி போயிட்டு இருக்குது. இதை பாருங்கள், எல்லா செடியும். இந்த இது இந்த செடி பாருங்கள், இந்த வாடாமல்லி செடி, இந்த இந்த கலர் சாமந்தி வந்து இந்த பக்கம்தான் நல்லா வருது. இப்போ தான் அது கூட இந்த பக்கம் மொத்த பூ வந்தது ஒன்று கூட நான் ஈல்டு எடுக்கவே இல்லை. எல்லாமே அப்படி அப்படியே கருகிதோ இந்த மாதிரி இந்த மாதிரி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை விட கொடுமை இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ தண்ணி ஊற்றி ஊற்றிருக்கேன். ஒன்று ரெண்டு செடி தான் இதான் நல்லா வந்துட்டுருக்கு. இது பாருங்கள் எப்படி காஞ்சி ஒன்று எதுக்குமே உதவாத அளவுக்கு போயிடுச்சு மொத்த செடியும். நான் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் மழை வந்தால் மட்டும்தான் செடி நல்லா இருக்குது. இது பாருங்கள் அப்படியே காஞ்சி போயிடுச்சு. மிளகா செடியும் நிறைய கொத்து கொத்தாக பூ வச்சுது. அந்த பூவும் சரியாக காயும் சரியாக வரவே இல்லை. அந்த மாதிரி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே எதுவுமே இந்த ஒரு ரெண்டு மா ஒரு ஒன் உங்கள் ரெண்டு அறுவடையாக தான் உங்களுக்கு எதுவும் சரியாக வரல, அந்த மாதிரி போயிடுச்சு. இதெல்லாம் எடுத்து போட்டுட்டு சிம்பிளாக செடி வச்சுக்கின்னு தே தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நிறைய செடி வச்சுட்டு என்னால் பராமரிக்க முடியல. காயாக எக்கச்சக்கமாக காய்க்குது, என்னால் அறுக்க முடியாத அளவுக்கு காய்க்குது. அதனால் எல்லாம் எடுத்து தூக்கி போட்டுடலாம். அங்கே இதையும் எடுத்து போட்டுடலாம், இந்த செடியும் எடுத்து போட்டுடலாம். எதுக்கு இதுக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும் நம்ம? அது பாருங்கள், இதெல்லாம் தேவையே இல்லாதது. இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு க்ளீனாக இதை பாருங்கள் எல்லாம் எடுத்து போட்டுடணும். இப்படியே எடுத்து போட்டுட்டோம்னாவே செடியெல்லாம் குறைஞ்சிடும். அப்புறமா எல்லா செடிக்கும் நம்ம பண்ணிக்கலாம். பாருங்கள், இது இது வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் இதெல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு எல்லாம் பண்ணோம்னா வரும். இது இது இருக்கட்டும், வச்சுக்கலாம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. தேவை அப்படி சரியாக வரலன்னா அதை தூக்கி போட்டுடலாம். விதைக்கு தேவையான காய் கிடச்சிருக்கு. திங்ஸுங்க எடுத்துகிட்டு வந்துக்கிறேன் அறுவடைக்கே. என்னென்ன இருக்கோ எல்லாம் பறிச்சுக்கலாம். சிம்பிளாக இருக்கிறத நம்ம என்னென்ன இருக்கோ பறிச்சுக்கலாம். வாங்க, முதல்ல இதையே பறிச்சுக்குவோம் அறுவடையை. என்னென்னா இதெல்லாம் எண்ணெய் காய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டி காயெல்லாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கால் கிலோ கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா அரை கிலோ கிடைக்கும், அவ்வளோதான்.
எல்லாம் எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். செடியும் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கட் பண்ண வேணாம் நம்ம. இதில் ஒரு கால் கிலோ காய் கிடைக்கும். பாருங்க, இவ்வளோ அறுவடையாக அழைப்போம், எவ்வளோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி செடிக்கு ஊற்றுனேன், அதனால் நிறைய தேங்கி கிடக்குது. இப்போ இதை ஒன்று ஒன்றும் இந்த பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த அழகு பூவும் பறிச்சுக்கலாம். எல்லாம் பறிச்சுட்டு எல்லாம் ப்ரூனிங் பண்ணி விட்டு நல்லா க்ளீனாக இப்போ காட்டுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாடி தோட்டத்தில் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். எப்படி கொத்து கொத்தாக மிளகா இருக்கும் பாருங்கள். ஒன்று ரெண்டு அது கூட அப்படியே வேஸ்ட்டாக போன மாதிரி காய்க்குது. எதுவுமே சரியாக வரல. தேவை மழை. எல்லாம் இந்த செடியெல்லாம் பிடுங்கி போட்டுடலாம். புதுசாக விதை இன்றைக்கி விதை விட போகிறேன். விதை விட்டு புதுசாக இந்த வருஷம் ஃபுல்லாக மிளகா செடி நடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா ஒன்று ஒன்று வந்தாலும் எதுவும் இப்போ காய் வந்து சொத்தை இல்லாமல் இருக்குது. அதுதான் பெரிய விஷயம். இங்கே கொஞ்சம் பரவாயில்ல, இங்கே நிழலாக இருக்குது கொஞ்சம். இந்த முருங்கை மரத்து நிழல், அதனால் செடி வந்து நல்லா வருது. இங்கே கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ கொல்லை கொல்லையாக பூ. எனக்கே ஆச்சரியமாக இந்த செடி இவ்வளோ பூ பூக்கும்னு நான் நினைக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம்லாம் இவ்வளோ பூ பூக்கலை. இது பார்ட்டு மாற்றி வச்சதோட வேல்யூ தான் இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் என்னென்னா நினச்சிக்கோங்க, ஒரு மாதமாக பூத்துட்டே இருக்குது. இன்னமும் பூக்குது பூக்குது பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது கண்குள்ளா காட்சியாக இருக்குது. எனக்கு வந்து இந்த இந்த இடத்துல வந்து உட்காந்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக ஆகிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெண்டு செடிக்கு ஒரு கால் கிலோ காய் கிட்ட கிடச்சிது. விற்கிற அளவுக்கெல்லாம் கிடையாது, நமக்கே பத்தாது.
மொத்தமாக சேர்த்து என்ன ஒரு அரை கிலோ, இது வரைக்கும் ஒரு அரை கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயும் இந்த காய் பாருங்கள் எப்படி இருக்குது. மீதியெல்லாம் காய் நல்லா இருக்குது. ஆனால் வந்து எதுவும் எல்லாம் பெருசு பெருசாக காய் இல்லை. அரை கிலோ காய்க்கு இருக்குது மேலே மட்டும். இது இந்த வாரமே மேலே, போன வாரம் எதுவுமே இல்லை. ஒரு நூறு கால் கிலோ காய் பத்து கிராம் இருபது கிராம் இருக்கும். இந்த வாரம் பரவாயில்ல, மழை வந்ததுனால பரவாயில்ல, நல்லா காய்க்குது. கொஞ்சம் ஓரளவுக்கு தளிர் விட்டு இருக்குது. முள்ளங்கி நல்லா செம செமையாக வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி கீரை இருக்குது, பறிச்சிக்கலாம். நீங்களே பாருங்கள், இந்த கீரை மட்டும் வந்துகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடி மேலே இப்படி பறிச்சுட்டு போனால் அதுக்கு மேலே நமக்கு யூஸாக இருக்கும். மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருக்கும். விதைக்கு தேவையானது வந்துகிட்டே இருக்குது. அங்கேயும் விதை நிறைய சேர்த்து வச்சுருக்கேன். பெரிய செடி சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் பாருங்கள். இன்னும் மொத்தமாக ப்ரூனிங் பண்ணி விட முடியல. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பூத்து முடிஞ்ச கிளைங்களை மட்டும் ப்ரூனிங் பண்ணி விட்டேன். ப்ரூனிங் பண்ணி விட்டா இதை பாருங்கள் வந்துட்டுருக்கு பாருங்கள். நம்ம வந்து எந்தெந்த இடம் இதோ இந்த மாதிரி பூத்து முடிஞ்சால் அந்த இடத்த இப்படி கிள்ளி போட்டுடணும். அடுத்து செடி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ப்ரூனிங் பண்ண பிறகு இது வருது. அதே பண்ணாத விட்டோம்னா திருப்பியும் பூத்து முடிஞ்சு இதே மாதிரி அப்படியே இருக்கும், வராது செடி, எந்த தளிரும் வராது. அதனால் நம்ம ஒரு இது இந்த கிளை முடிஞ்சதா அப்படி ப்ரூனிங் பண்ணிடணும். பண்ணி பண்ணி இப்படி விட்டுனே வந்துடணும். அப்போ வந்து எல்லா செடிங்களும் நல்லா வரும். இப்போது இது இது வரப்போகிற போது பாருங்கள் எப்படி இப்போ இருக்குது, திரும்ப எப்படி நீங்கள் பார்க்க போகிறீங்க, இதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி போயிட்டுருக்கு செடி. இப்போ வந்து இனிமே வந்து எப்படி பார்க்க போகிறீங்கன்னு பாருங்கள். இப்போது இப்போ ப்ரூனிங் பண்ணியிருக்கேன். இதோ இதையும் இந்த இடமும் நல்லா பூத்துட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக ப்ரூ ப்ரூனிங் பண்ணி விட்டுடுவேன். இதோ இதுவும் பாருங்கள் எப்படி பூத்துட்ருக்கு. அதனால் எனக்கு மனசு இல்லாமல் மொத்தம் தேவையில்லாமல் போகக்கூடாது. நம்ம தேவைக்கு எல்லாத்தையும் ப்ரூனிங் பண்ணிட்டா தேவைக்கு பூ பூ வேணும் இல்லையா, எங்கே போகிறது? அதனால் இதை அப்படியே வச்சுருக்கேன். எக்கச்சக்கமாக பூ அரும்பு இருக்குது. இதை பண்ணுறதுக்கே மனசு இல்லை. இந்த மாதிரி இருக்குதா, இதை பிச்சு போட்டுடலாம். அப்படி இப்படி எடுத்து போட்டுடணும். அப்படி எடுத்து போட்டுட்டோம்னா அடுத்து இதுதான் ப்ரூனிங்கே. இன்னும் மொத்தமாக பூத்து முடிஞ்சிச்சுன்னா அது மாதிரி இதை அந்த நீட்டுக்கு வந்தது இது எல்லாம் கட் பண்ணிட்டோம் பாருங்கள். அந்த மாதிரி கட் பண்ணி போட்டணும். இந்த மாதிரி ஒன்றும் வைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாதி மல்லி இப்போ பாருங்கள் கண் ஃபுல்லாக காட்சியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் ஜாதி மல்லி.
இனிமேல் ஜாதி மல்லி ஃபுல்லாக வரும். பாருங்கள், ஒரு ஒரு கிளைக்கும் இது இந்த மாதிரி காய்ச்சி தொங்கும். பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குது எங்கள் வீட்டாண்ட. செம்ம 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 சூப்பர் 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 சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். காலையில் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாம் மேலே வேலை செய்கிறாங்க. அந்த வீடு வந்து ஒரு டூ இயர்ஸாக கட்டிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் கட்டிகிட்டே இருக்கிறாங்க. அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக பார்க்குறது பிஹெச், அதாவது ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது. இது வந்து டேங்க்கு கட்டியிருக்காங்க எங்கள் ஏரியாவுக்கு. அதை வந்து இன்னும் ரெடி பண்ணல. தைல மரம் எல்லாம் எவ்வளோ ஒரு அழகாக, கொள்ள அழகு. இந்த அழகுக்கு ஈடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு மாடி மேலே வந்தோம்னாவே பொழுது போகிறதே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ப்ரூனிங் பண்ணி விட்டேன். கொல்லை கொல்லையாக போட்டு புரியுது தெரியுதுங்களா? இது வந்து முன்ன வீடியோ மாதிரி எடுக்கலை, ஷார்ட்ஸ் மாதிரி எடுத்துட்டேன். அதனால் உங்களுக்கு அது மாதிரி எடுத்ததை தனியாக வீடியோ போட்டுட்டேன். இது தனி ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது அதுக்கு அடுத்து எடுத்து போடுறேன். ப்ரூனிங் பண்ணி விட்டது இப்போ பூத்து கொல்லை கொல்லையாக வந்திருந்தது. நான் வந்து உங்களுக்கு இது அப்போ அப்டேட் பண்ணவே இல்லை. அப்போவும் இதோ இருக்குது பாரு, ஒரு வாரம் பூக்குது அவ்வளோதான். அதுக்கு மேலே திருப்பி இது ப்ரூனிங் பண்ணி விட்டாதான். கொஞ்சம் இங்கே பாருங்கள், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இந்த கொல்லை கொல்லையாக அழகுக்கு எதுவும் ஈடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து வேர் வந்து கீழே வருது பாருங்க. தான் தண்ணி குதிக்குது கீழே. இந்த தண்ணி தான் மேலே ஓடுற தண்ணி தான் கீழே குதிக்குது தான். இதுலேருந்து தான் அப்படியே எடுத்து பாருங்கள். இதுலேருந்து அப்படியே எடுத்து பாருங்கள். இதுதான் இந்த செடி. கீழவும் பூக்குது, மேலேயும் பூக்குது. எந்தெந்த இடத்து எல்லா இடத்துலையும் பூத்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொல்லை கொல்லை அறுவடைன்னா எங் எங்கள் மாடி தோட்டத்தில் இன்றைக்கி இதை தான் சொல்லலாம். ஆனால் நான் இதை அறுவடை பண்ண மாட்டேன். எங்கள் மருமக தான் அறுவடை பண்ணுவாங்க. என்னால் பண்ண முடியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிட்ட பிறகு ஒன்றா நான் வீடியோ எடுத்து போடுறேன் எவ்வளோ பூ வருதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் தான் அதை பறிப்பாங்க பாருங்கள். லாஸ்ட்டில் இதை தான் முடிப்பேன். உங்களுக்கு ஒரு கண்குள்ளா காட்சியாக இருக்கணும். நீங்கள் எடுத்துக்காட்டாக இது மாதிரி செடி வைக்கணும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். உங்கள் வீட்டு தேவைக்கு நீங்கள் பறிக்கணும். இந்த மேடம் போட்ட வீடியோவால் தான் நாங்கள் வந்து பெருசாக செடி வச்சு இவ்வளோ பெருசாக நாங்கள் பண்ணுறோன்றத நீங்கள் கார்டனிங் வீடியோவை, மாடி தோட்ட வீடியோவை நீங்கள் தவறாமல் பாருங்கள். அப்போ வந்து நீங்களும் இது மாதிரி செடி வச்சு பூ பறித்து அறுவடை பண்ணுறது நான் பண்ணேன் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்குதா இல்லையா அதை சொல்லுங்கள். நீங்கள் பிடிச்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி பண்ணுறேன்றது நீங்கள் மோட்டிவேஷன் எனக்கு ஊக்கப்படுத்துங்க. நான் நீங்கள் பார்த்து இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லைன்னு எனக்கு வந்து சொல்லுங்கள். சரி, அப்படி பேட் கமெண்ட் மட்டும் தயவு பண்ணி பண்ணிடாதீங்க. அன்பாக சொல்லுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். ஏதாவது வீடியோவில் தப்பு இருந்தாலும் நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். பேட் கமெண்ட் ஏதாவது பண்ணிங்கன்னா மன வருத்தமாகிடும் எனக்கு. உங்களோட இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எல்லாம் அப்ரிஷியேஷன் பண்ணுறதுனால தான் நான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன். ஓகேவா? நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள். எனக்கு இன்றைக்கி சண்டே, இனிமேல் சண்டே வீடியோவை வேறு நாள் என்றைக்கா மாற்றி வைக்கலான்னு பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னால் வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்க முடியல. ஆஃபீஸ்க்காக டெய்லியும் வேலைக்கு போகிறோம். திரும்ப இந்த ஒரு நாள் வந்து ஒர்க்கு இல்லாமல் வீட்டில் இருக்கிறதும் இதில் வந்து ஸ்பெண்ட் பண்ணிடுறேன். டைம் ஃபுல்லாக போயிடுது இதில். அதனால் என்னால் பண்ண முடியல. ஒரு நாள் யோசிக்கிறேன் எந்த டைம் போடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு டைம் மதிய டைமில் வீடியோ எடுத்தாலும் கிளாரிட்டி நல்லா வராது. பார்க்கலாம் எப்போ வைக்கலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், மாதுளை செடி மாதுளை செடி ஒன்றும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வந்துட்டு தான் இருக்குது. அது அதோட வேல்யூ எதுவும் குறையல, நல்லா வருது. ஆனால் இனிமேல் இப்போ வெயில் காலம் வந்தால் தான் பூவெல்லாம் நல்லா பூக்கும். எனக்கு எனர்ஜியே இல்லை, பசிக்குது வேறு. நான் வீடியோவை சீக்கிரம் முடிச்சுட்டு போய் ஏதாவது சாப்பிட்ணும். காலையில் டீ சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ போய் ஏதாவது சாப்பிட்ணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்றைக்கி அறுவடை இருக்குது. அதெல்லாம் கூட நான் அதை பண்ணல. இன்றைக்கி சிம்பிளாக உங்கள்கிட்ட காட்டி விட்டுறேன். இதெல்லாம் வந்து பண்ண போகிறேன் நான். நீங்கள் இதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய பாட்டுங்கெல்லாம் அழகழகாக புதுசாக வாங்கலான்னு இருக்கேன். அப்படி யோசிக்கிறேன். இல்லை தேவையில்லாமல் எதுக்கு ஓவராக செலவு பண்ணணும் அப்படின்னும் நினைக்கிறேன். எது தப்பு ரைட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.